Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர் படங்களுடன் நடிகர் சத்யராஜ் அவர் படங்கள் பதினேழு முறை திரையில் ஒன்றாக மோதியுள்ளன. இது பார்ட் டூ வீடியோ. பார்ட் ஒன்னில் வந்து இருபத்தொரு முறை மோதி இருக்குது. எந்தெந்த படங்கள் என்று பார்க்கலாம். முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருடம் கருமேடு கருவாயன் கேப்டனுக்கு சத்யராஜின் கடைக்கண் பார்வை. கேப்டன் நடித்த கருமேடு கருவாயன் இந்த படத்தை இயக்கியவர் ராமநாராயணன். இந்த படத்தில் நளினி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக திகழ்ந்தது. அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்களுக்கு வெளிவந்த கடைக்கண் பார்வை இந்த படத்தை இயக்கியவர் ராஜஸ்ரீ. இந்த படத்தை சத்யராஜ், இளவரசி, பாண்டியன் போன்ற பலர் நடித்திருப்பார். இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பு பெற்றது. இருந்தாலும் கேப்டன் அவர்கள் நடித்த கருமேடு கருவாயன் தான் இந்த முறை வெற்றி பெற்றது. இரண்டாவது முறையாக கேப்டன் அவர்களுக்கு மனக்கணக்கும் சத்யராஜ் அவர்களுக்கு ரசிகன் ஒரு ரசிகை. கேப்டன் அவர்கள் நடித்த மனக்கணக்கு இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், கமல், ராதா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை இயக்கியவர் ஆர் சி சக்தி. இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை தான் பெற்றது. அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த ரசிகன் ஒரு ரசிகை இந்த படத்தை இயக்கியவர் பாலு ஆனந்த். இந்த படத்தில் சத்யராஜ், அம்பிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு ஆவரேஜ் தான். கேப்டன் அவர்கள் நடித்த மனக்கணக்கு தான் இந்த முறை வெற்றி பெற்றது. மூன்றாவது முறையாக கேப்டன் அவர்கள் நடித்த எனக்கு நானே நீதிபதி, சத்யராஜ் நடித்த தர்மம். கேப்டன் நடித்த எனக்கே நானே நீதிபதி படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ஜீவிதா, ஜெயசங்கர் போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக தான் இருந்தது. அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்களுக்கு வெளிவந்த தர்மம் இந்த படத்தை இயக்கியவர் டி தியாகராசன். இந்த படத்தில் சத்யராஜ், சரிதா, ஜெயசங்கர், கே ராஜா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு தர்மம் திரைப்படம் ஒரு ஆவரேஜா தான் போச்சு. அதே சமயத்தில் கேப்டன் அவர்கள் நடித்த எனக்கு நானே நீதிபதி தான் இந்த முறை வெற்றி பெற்றது. நான்காவது முறையாக கேப்டன் அவர்கள் நடித்த ஊமை விழிகளும் சத்யராஜ் அவர்களுக்கு இரவு பூக்களும் மோதி வெளிவந்தன. இதுல கேப்டன் அவர்கள் நடித்த ஊமை விழிகள் இந்த படத்தை இயக்கியவர் ஆர் அரவிந்த்ராஜன், ஆபாவனன் டீம். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அருண் பாண்டியன், கார்த்திக் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு த்ரில்லிங்கான மூவி, சூப்பர் டூப்பர் வரவேற்பு, இருநூறு நாள் கடந்த ஓடிய படம். அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த இரவு பூக்கள் இந்த படமும் ஒரு த்ரில்லர் படமாக தான் அமைஞ்சது. இரண்டு படங்களும் ஒன்றாக ஓடினாலும் கேப்டன் நடித்த ஊமை விழிகள் தான் இந்த முறை வெற்றி பெற்றது. ஐந்தாவது முறையாக கேப்டன் அவர்களுக்கு இரு படங்கள் தர்ம தேவதை, தழுவாத கைகள், சத்யராஜ் அவர்கள் விடிஞ்சா கல்யாணம் மோதி கொள்கின்றன. இதில் கேப்டன் அவர்கள் நடித்த தர்ம தேவதை இந்த படத்தை இயக்கியவர் எஸ் பி முத்துராமன், பல்லவி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற படமாக தெரிந்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படம் தர்ம தேவதை.
அதே சமயத்தில் தல்வாத கைகள் இந்த படத்தை இயக்கியவர் ஆர் சுந்தரராஜன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அம்பிகா போன்ற இந்த படம் ஒரு பிளாப் படமாக திகழ்ந்தது, தோல்வி படம் தான். அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த விடிஞ்சா கல்யாணம் இந்த படத்தை இயக்கியவர் மணிவண்ணன். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, பாடல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக இருந்தது. இருந்தாலும் கேப்டன் அவர்கள் நடித்த தர்ம தேவதை படம் தான் இந்த முறை வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்களில் கேப்டன் அவர்கள் நடித்த ஒரு இணைய உதயம் சத்யராஜ் அவர்களுக்கு மந்திர புன்னகை மோதிக்கொள்கிறது ஆறாவது முறை. இதை கேப்டன் அவர்கள் நடித்த ஒரு இனிய உதயம் இந்த படத்தை இயக்கியவர் ஆர் செல்வம். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அமலா போன்றோர் நடித்திருப்பார்கள். பாடலாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக இருந்தது. அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த மந்திர புன்னகை இந்த படத்தை சத்யராஜ், நதியா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரையரங்கில் ஒரு நிறைய வரவேற்பை பெற்றது. இந்த முறை பார்த்தீங்கன்னா மந்திர புன்னகை சத்யராஜ் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அடுத்த முதல் ஏழாவது முறையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சிறை பறவை, சத்யராஜ் அவர்கள் பூவிழி வாசலை இரண்டு படமும் ஒன்றாக திரையில் மோதிக்கொள்கிறது. இது கேப்டன் அவர்கள் நடித்த சிறை பறவை இந்த படத்தை இயக்கியவர் மனோபாலா. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், பேபி ஷாலினி, ராதிகா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட் திரையரங்கில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த பூவிழி வாசலிலே இந்த படத்தை இயக்கியவர் படத்தை இயக்கியவர் பாசில். இந்த படத்தில் ஜீவிதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். பாடல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கில் நல்ல வரவேற்பு. இந்த முதல்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு படமே ஆவரேஜாகத்தான் ஓடியது. அடுத்த மோதல்கள் எட்டாவது முறையாக கேப்டன் அவர்களுக்கு பூமலை பொழியுது, நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு சின்ன தம்பி பெரிய தம்பி இரண்டு படங்களும் ஒன்றாக மோதுகிறது. கேப்டன் அவர்கள் நடித்த பூமலை பொழியுது இந்த படத்தை இயக்கியவர் ஏ அழகப்பன் அவர்கள். இந்த படத்தை இயக்கல. அந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நதியா போன்றோர் நடித்திருப்பார். பாடலாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட், திரையரங்கு நல்ல வரவேற்பு. அதே சமயத்தில் நடிகர் சத்யராஜ் அவர்கள் நடித்த சின்ன தம்பி பெரிய தம்பி இந்த படத்தை இயக்கியவர் மணிவண்ணன். இந்த படத்தில் சத்யராஜ், பிரபு, நதியா போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. இதே சமயத்தில் கேப்டன் அவர்கள் நடித்த பூமலை பொழியுதும் சின்ன தம்பி பெரிய தம்பியும் ஒரே மாதிரி ஆவரேஜ் தான் போச்சு. அடுத்த மோதல்கள் ஒன்பதாம் முறை கேப்டன் அவர்கள் நடித்த வேலுண்டு வினையிலே, சத்யராஜ் அவர்கள் நடித்த முத்துக்கள் மூன்று படங்களும் ஒன்றாக திரையில் மோதிக்கொள்கிறது. இதில் கேப்டன் அவர்கள் நடித்த வேலுண்டு வினையில்லை இந்த படத்தில் அம்பிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த். இந்த படத்தை இயக்கியவர் கே சங்கர். இந்த படம் திரையரங்குகளில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு பெற்றிருந்தாலும் ஒரு நல்ல படமாக தான் திகழ்ந்தது. அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த முத்துக்கள் மூன்று இந்த படத்தை இயக்கியவர் ஜெகநாதன். இந்த படத்தில் சிவாஜி கணேசன், பாண்டியராஜன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு குடும்ப படமாகவும் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற படமாக இருந்தது. இரண்டு படங்களும் ஆவரேஜ் தான் போச்சு. அடுத்த மோதல்கள் பத்தாவது முறை கேப்டன் அவர்களின் வீரபாண்டியும் சத்யராஜ் அவர்களுக்கு மக்கள் என் பக்கம் ஆளப்பிறந்த இரண்டு படங்களும் சத்யராஜ் அவர்களுக்கு இரண்டு படமும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு படமும் மோதிக்கொள்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த வீரபாண்டியன் இந்த படத்தை இயக்கியவர் கார்த்திக் ரகுநாதன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சிவாஜி கணேசன், ராதிகா போன்றோர் நடித்திருப்பார். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் ஹிட் படம். அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த மக்கள் என் பக்கம் இந்த படத்தையும் கார்த்திக் ரகுநாதன் இயக்கியுள்ளார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு. அதே சமயத்தில் ஆளப்பிறந்து இந்த படத்தை இயக்கியவர் எஸ் ஏ பிரகாஷ் அவர்கள் இயக்கியுள்ளார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு. சத்யராஜ் அவர்கள் மக்கள் என் பக்கம் நல்ல வரவேற்பு. இந்த முறை பார்த்தீங்கன்னா மக்கள் என் பக்கம் தான் வெற்றி பெற்றது. முறை கேப்டன் அவர்களுக்கு இரண்டு படம், சத்யராஜ் ஒரு படம். கேப்டன் அவர்கள் கூலிக்காரனும் வீரன் வேலுத்தம்பியும், சத்யராஜ் அவர்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இரண்டு படங்களும் ஒரு படங்களும் மோதிக்கொள்கிறது. கேப்டன் அவர்கள் நடித்த வீரன் வேலு தம்பி இந்த படத்தை இயக்கியவர் ராமநாராயணன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், கார்த்திக் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற படமாக திகழ்ந்தது. அதே சமயத்தில் கேப்டன் அவர்கள் நடித்த கூலிக்காரன் இந்த படத்தை இயக்கியவர் ராஜசேகர். இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படம். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற படமாக திகழ்ந்தது. அதே சமயத்தில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இந்த படத்தை இயக்கியவர் சந்தன பாரதி. திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக நூறு நாள் கடந்து ஓடிய படமாக திகழ்ந்தது. இந்த படமும் நல்ல வரவேற்பு. கூலிக்காரன், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இரண்டும் ஒன்றாகத்தான் ஓடியது ஆவரேஜ். அதே சமயத்தில் பன்னெண்டாவது முறையாக கேப்டன் அவர்களுக்கு காலை நீயும் மாலை நீயே, சத்யராஜ் அவர்களுக்கு வேதம் புதியது இந்த படங்களும் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. கேப்டன் அவர்கள் நடித்த காலையும் நீயும் மாலை நீயே இந்த படத்தை இயக்கியவர் ஆர் சுந்தரராஜன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பிரபு போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படமாக தான் திகழ்ந்தது. அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த வேதம் புதியது இந்த படத்தை இயக்கியவர் பாரதி ராஜா இயக்கத்தில் இந்த படம் வெளிவந்தது. இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. பாடலாம் சூப்பர் டூப்பர் ஹிட், ஒரு தத்துவமான படமாக இந்த படம் திகழ்ந்தது. இந்த முறை பார்த்தீங்கன்னா இரண்டு படங்களும் காலை நீயே வேதம் புதியது இரண்டு படம் ஆவரேஜாக தான் போச்சு. அதே சமயத்தில் அடுத்த முதல் சத்யராஜ் அவர்கள் ஒரு படமும் என் பொம்மைக்குட்டி அம்மாவுக்கும், கேப்டன் அவர்கள் இரண்டு படம் தெற்கத்தி கள்ளன், உள்ளத்தின் நல்ல உள்ளம் இந்த இரண்டு படங்களும் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. கேப்டன் அவர்கள் நடித்த தெற்கத்தி கள்ளன் இந்த படத்தை இயக்கியவர் கலைமணி. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா போன்றோர் நடித்திருப்பார். திரையரங்கில் நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக திகழ்ந்தது. அதே சமயத்தில் உள்ளத்தின் நல்ல உள்ளம் இந்த படத்தை இயக்கியவர் மணிவண்ணன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். பாடலாம் சூப்பர் டூப்பர் ஹிட், திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற படமாக திகழ்ந்தது. அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த என் பொம்மை குட்டி அம்மாவுக்கு இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் ஹிட். இரண்டு படங்களும் ஒரே மாதிரி தான் வெற்றியை பெற்றது. அடுத்த மோதல்கள் பதினாலாம் முறையாக கேப்டன் அவர்கள் பூந்தோட்ட காவல்காரன், சத்யராஜ் கணம் கோட்டார் அவர்களை இரண்டு படம் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. கேப்டன் அவர்கள் நடித்த பூந்தோட்ட காவல்காரன் இந்த படத்தை இயக்கியவர் செந்தில்நாதன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். பாண்டியன் இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட், திரையரங்கில் நல்ல வரவேற்பு, பாடல்லாம் பயங்கரமான ஒரு ஹிட் கொடுத்த படம்.
சத்யராஜ் அவர்கள் நடித்த கணம் போட்டார் அவர்களை இந்த படத்தை இயக்கியவர் மணிவண்ணன். இந்த படத்தில் சத்யராஜ் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஓரளவு சூப்பர் டூப்பர் ஹிட் தான். இருந்தாலும் கேப்டன் அவர்கள் நடித்த பூந்தோட்ட காவல்காரன் தான் இந்த மாதிரி வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் முறை கேப்டன் அவர்களுக்கு தம்பி தங்க கம்பி, சத்யராஜ் அவர்களுக்கு ஜீவா இரண்டு படம் மோதிக்கொள்கிறது. கேப்டன் அவர்கள் நடித்த தம்பி தங்க கம்பி இந்த படத்தை இயக்கியவர் கே சங்கர் அவர்கள். இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், லட்சுமி போன்றோர் பலர் நடித்திருப்பார். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு. அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த ஜீவா இந்த படத்தை இயக்கிய பிரதாப் போத்தன் இயக்குவார். இந்த படத்தில் சத்யராஜ் இந்த படத்தில் சில்கு போட்டோ நடித்த படம் திரையரங்கில் ஒரு அளவு ஆவரேஜ் தான் போச்சு. தம்பி தங்க கம்பி கேப்டன் படம் இந்த முறை வெற்றி பெற்றது. அடுத்த முதலில் கேப்டன் அவர்களுக்கு உழைத்து வாழ வேண்டும், சத்யராஜ் அவர்களுக்கு புதிய வானம் இரண்டு படமும் ஒன்றாக மோதிக்கொள்வது. பதினாறாம் முறை கேப்டன் அவர்களுக்கு உழைத்து வாழ வேண்டும் இந்த படத்தை இயக்கியவர் அமீர்ஜான் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் ராதிகா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். சூப்பர் டூப்பர் ஹிட், பாடலாம் நன்றாக இருக்கும். திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற படம். சத்யராஜ் அவர்கள் நடித்த புதிய வானம் இந்த படத்தை ஆர் உதயகுமார் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் திரையரங்கு நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த இரண்டு படமும் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. இதில் மோதல்கள் பார்த்தீங்கன்னா உழைத்து வாழ வேண்டும், புதிய வானம் இரண்டுமே ஒரே மாதிரி ஹிட்டு தான். அடுத்த மோதல்கள் பதினேழாம் முறை கேப்டன் அவர்கள் பொறுத்தது போதும், சத்யராஜ் அவர்களுக்கு சின்னப்ப தாஸ் இரண்டு படமும் பதினேழாம் முறையாக ஒன்றாக மோதிக்கொள்கிறது. கேப்டன் அவர்கள் நடித்த பொறுத்தது போதும் இந்த படத்தை இயக்கியவர் பி கலை அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நிரோசா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் நல்ல வரவேற்பு பெற்ற படமாக இருந்தது. சத்யராஜ் அவர்கள் நடித்த சின்னப்ப தாஸ் இந்த படத்தை இயக்கியவர் டி we are Anand அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சத்யராஜ், ராதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கு ஒரு நல்ல வரவேற்பு தான். இரண்டு படங்களும் ஒன்றாக தான் ஆவரேஜான வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டாறு முறையாக கேப்டன் அவர்கள் பொன்மன செல்வம், சத்யராஜ் அவர்களுக்கு அன்னக்கிளி இரண்டு படமும் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. கேப்டன் அவர்களுக்கு பொன்மன செல்வம் இந்த படத்தை இயக்கியவர் பி வாசு. இந்த படம் திரையரங்கு நல்ல வரவேற்பு. இந்த படத்தில் சோபனா, கேப்டன் விஜயகாந்த் பாடல் எல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் பறக்க நல்ல வரவேற்பு பெற்றது கிராமப்புறங்களில். அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த அன்னக்கிளி சொன்ன கதை இந்த படம் திரையரங்கில் ஓரளவு ஆவரேஜ் தான் போச்சு. இந்த படத்தை இயக்கியவர் தேவராஜ் அவர்கள் இயக்கியுள்ளார். திரையரங்கு சுமாராக அவர்கள் இந்த முறை கேப்டன் அவர்கள் நடித்த பொன்மன செல்வன் அந்த படம் தான் வெற்றி பெற்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாஸ் தான், எந்தெந்த படங்கள் எதில் மோதுது என்று பார்த்தோம். இதில் வெற்றி தோல்வி என்பது யாருக்கும் தெரியும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய மோதல்கள் போட்டிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கண்டென்ட்டில் பார்க்கலாம்.